திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த காளிநாதம்பாளையம் பொன்னகரில் நீர் ஆதார குட்டை உள்ளது. இங்கு வண்டல் மண் அள்ள அனுமதி வழங்கப்பட்டது. இந்த அனுமதியை பயன்படுத்தி கிராவல் மண் கொள்ளை பொக்லைன் இயந்திரம் மூலம் கிராவல் மண் அள்ளி டிப்பர் லாரிகளில் கடத்துவது தொடர்ந்தது. கொதிப்படைந்த இப்பகுதி விவசாயிகள் மண் அள்ளிய வாகனங்களை சிறைப்பிடித்தனர். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிறுவனர் ஈசன் முருகசாமி கூறுகையில், பொன்னகர் குட்டையில் வண்டல் மண் இல்லை. எனினும் இங்கு வண்டல் மண் அள்ள அனுமதி அளித்ததே தவறானது. வண்டல் மண் அள்ள அனுமதி பெற்று கிராவல் மண் எடுத்து வருகின்றனர். நான்கு நாட்களாக இப்பணிகள் நடக்கிறது. ஏற்கனவே எச்சரித்தும் பணிகளை நிறுத்தவில்லை. எனவே வாகனங்களை சிறைப்பிடித்தோம் என்றார். பல்லடம் தாசில்தார் ஜீவா மற்றும் போலீசார் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். வண்டல் மண் அள்ளுவதற்கு மட்டுமே அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளது. இனி இதுபோன்று நடக்காது. வாகனங்களை விடுங்கள் என தாசில்தார் கூறினார். சட்டவிரோதமாக கிராவல் மண் அள்ளிய வாகனங்களை பறிமுதல் செய்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அதுவரை வாகனங்களை விடமாட்டோம் என விவசாயிகள் திட்டவட்டமாக கூறினர். இதையடுத்து அங்கிருந்து புறப்பட்ட தாசில்தார் சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யும்படி பல்லடம் போலீசாருக்கு உத்தரவிட்டார். மண் அள்ள பயன்படுத்திய வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மண் கடத்தல் மாஃபியா கும்பல் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ரெவன்யூ
இதே இப்போ நாலு நாளைக்கு முன்னாடியே வந்து வலிச்சிருக்காங்க. ஊர் மக்களை வேண்டாங்க, வண்டல் மண் இல்லைன்னு சொல்லி அப்ஜெக்ஷன் பண்ணி அனுப்பிச்சு விட்டாச்சு.
அதுக்கப்புறம் நைட் எடுக்கிறாங்க.
மீண்டும் நேற்று வந்து முப்பது லோடு வலிச்சிருக்காங்க. அதே ஹிட்டாச்சி அங்கேயே நின்றுட்டு இருக்கு. மீண்டும் நேற்று கூப்பிட்டு சொல்லி நேற்று வரலன்னு சொல்லிவிட்டு மீண்டும் இன்னைக்கு காலைல வந்து வலிக்கிறாங்க.
ஆனால் வண்டல் மண்ணுக்கும் எதுக்கெல்லாம் பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க?
வண்டல் மண் களிமண்ணுக்கு மட்டும்தான் பர்மிஷன்.
இவங்க ஃபுல்லாக அந்த இது எடுக்கிறாங்களோ, கிராவல் ஃபுல்லாக.
பூரா கிராவல் பூரா வலிச்சு போடுறாங்க.